வணக்கம் மக்களே. பருத்தி நட்டணும். ஒரு நாள் மழை பெஞ்சிச்சு. பருத்தி நட்டணும். திருப்பி மழையை காணோம். செடியெல்லாம் இந்த பருத்தி விதை முண்டிக்கிட்டு இருக்குது. திருப்பி மழை இல்லைன்னா பூரா செத்து போகும். அதனால் இந்த தோட்டத்தில் தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கோம் மக்களே. பூரா காடு பூரா நட்டிட்டு மழையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். பூரா வெயில் தான் அடிக்கிறது. வருண பகவானுக்கு எப்போத்தான் மனசு இறங்குமோ தெரியவில்லை. வருண பகவானே கொஞ்சம் இறக்கம் காட்டு. விவசாயிகளுக்கு மழை பெஞ்சாதான் சந்தோஷம். மழை பெய்யலைன்னா வானத்தவே பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். பாருங்க, பூரா முளைக்கலை. ஒரு நாள் மழையில் எல்லாம் போட்டுட்டோம். தோட்டத்தில் இருக்கவும் தண்ணி பாய்ச்சி விட்றோம். தோட்டம் இல்லை, அங்கிட்டு தள்ளி இருக்கிற காடுக்கெல்லாம் மழை பெஞ்சா தான். ஒன்று ஒன்று இப்போ தான் முண்டி முளைச்சிக்கிட்டு இருக்கு. மழை இல்லைன்னா பூரா அப்படியே கருகி போயிடும் பாவம். தண்ணி பாயுது. விவசாயிகள் நிலைமை இதுதான். மழையைத்தான் எதிர்பார்க்கிறோம். மழை தான் எங்களுக்கு முக்கியம். கண்ணுக்கெட்ட தூரம் பூரா பாருங்க, பூரா உழுது போட்டு மழையை தான் மேகமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். வெயில் தான் அடிக்குது. மழை எப்போ பெய்யுமான்னு தெரியலையே. வருண பகவானுக்கு எப்போ இறக்கம் வரும்? விவசாயிகளை கண்ணு திறந்து பாரையா வருண பகவானே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மக்களே. விவசாயம் தானே என்று தள்ளிவிட்டு போயிடாதீங்க. விவசாயம் நாங்கள் படுற கஷ்டத்தை பாருங்கள். ஆனால் தப்பாக மட்டும் கமெண்ட் போட்டுறாதீங்க. ஒருத்தர் தப்பாக கமெண்ட் போட்டார், உங்களை யார் விவசாயம் பார்க்க சொன்னதுன்ட்டு. எங்களுக்கு அதானே தெரியும், விவசாயம்தான் தெரியும், வேறு வேலை தெரியாது. அதனால தான் விவசாயம் பார்க்குறோம். நீங்கள் அப்படி கேட்குறீங்க.
வேறு வேலை தெரிஞ்சால் எதுக்கு விவசாயத்தை மல்லி கட்டிக்கிட்டு இருக்கோம்? விவசாயத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ நஷ்டம் வந்தாலும் லாபம் வந்தாலும் அதைத்தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நல்லதையே கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயம்தான் எங்கள் பொழப்பு. மழையில் இந்த வெயிலில் இந்த தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த விவசாய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.